புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஒரு நடிகராக மட்டும் வந்து படப்பிடிப்பில் கலந்து கொண்டு நடித்தோம் போனோம் என்று இல்லாமல் இயக்குனருக்கான அத்தனை தகுதிகளையும் நாளுக்கு நாள் வளர்த்து கொண்டார். அதைத் தொடர்ந்துதான் அவர் நாடோடி மன்னன் படத்தை இயக்கினார். தான் இயக்கும் முதல் படம் வேறு யாருக்கும் சிரமத்தை கொடுக்கக்கூடாது என்பதால் அந்த படத்தை தானே தயாரிக்கவும் செய்தார். அதன் பின் உலகம் சுற்றும் வாலிபன் படத்தையும் வெற்றி படமாக இயக்கினார் எம்ஜிஆர். அடுத்ததாக அவர் கடைசியாக நடித்த மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன் திரைப்படத்தையும் இயக்கினார். இந்த படத்தின் படப்பிடிப்பின் போது தனக்கு உதவி செய்வதற்காக வந்திருந்த தனது சம்பந்தியான தனது ஆஸ்தான இயக்குனரான கே சங்கரை ஒரு உதவி இயக்குனருக்கு ஆதரவாக எம்ஜிஆர் கடித்து கொண்ட சம்பவம் நடந்தது. அதற்கு நடிகை லதாவின் உள்ளாடை கிழிந்ததால் ஏற்பட்ட ஒரு சங்கடம் காரணமாக அமைந்தது. இதனால் வரை இது வெளியே தெரியாத தகவலாகவே இருந்து வந்தது. அப்படி என்ன நடந்தது என்பதை இந்த வீடியோவில் பார்ப்போம். மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன் படத்தை தானே இயக்குவது என முடிவு செய்த எம்ஜிஆர் அது தனது கடைசி படம் என்பதால் பிரம்மாண்டமாக எடுக்க நினைத்தார். அதற்கான செலவுகளை பற்றி கவலைப்படாமல் வெளி மாநிலங்களிலும் சென்று படப்பிடிப்பை நடத்த முடிவு செய்தார். தான் இயக்குனர் என்பதால் தான் நடிக்கும் காட்சிகளில் உதவியாக இருக்கட்டுமே என்று தனது ஆஸ்தான இயக்குநர்களான இயக்குனர் கே சங்கர் மற்றும் ப நீலகண்டன் இருவரையும் அழைத்து சென்றார் எம்ஜிஆர். அதே சமயம் தனது இணை இயக்குநராக துரை என்பவரை நியமித்துக் கொண்டார் எம்ஜிஆர். இந்த துரை எம்ஜிஆருடன் இணைந்து பல படங்களில் உதவி இயக்குநராக பல வருடங்களாக பயணித்து வந்தவர். அப்படி ஜெய்ப்பூரில் படப்பிடிப்பை நடத்திய போது ஒரு பாடல் காட்சியை அங்குள்ள ஜெய்ப்பூர் கண்ணாடி பாலம் ஒன்றில் நடத்த திட்டமிட்டு ஏற்பாடுகள் செய்யப்பட்டது. ஒளிப்பதிவாளர் கர்ணன் தான் இந்த படத்திற்கு ஒளிப்பதிவாளர். பாடல் காட்சியை மூன்று கேமராக்கள் வைத்து படமாக்க ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அப்போது காட்சிப்படி நடிகை லதா சுழன்று ஆடியபடி வந்து எம்ஜிஆரின் மீது விழுந்து அவரை கட்டிப்பிடிக்க வேண்டும். அந்த ஷாட் எடுக்கப்பட்டதும் அனைவரும் திருப்தி என்பது போல நினைத்திருக்க இணை இயக்குனரான துரை யாரும் எதிர்பாராத வண்ணம் ஒன்ஸ் மோர் என்று கேட்டதும் அனைவரும் அதிர்ச்சியானார்கள். குறிப்பாக இயக்குனர் சங்கர் நன்றாக எடுக்கப்பட்ட ஷாட்டிற்கு எதற்காக ஒன்ஸ் மோர் கேட்கிறார் என்ற கோபத்தில் நான்சென்ஸ் என்கிற வார்த்தையை பயன்படுத்தி துணை இயக்குனரை திட்டினார். எம்ஜிஆருக்கும் அதே குழப்பம். இருந்தாலும் இணை இயக்குனர் துரையை தோளில் கைப்போட்டு அழைத்து ஒதுக்குப்புறமாக அழைத்துச் சென்று எதற்காக ஒன் மோர் கேட்டீர்கள் என என்னிடம் சொல்லுங்கள் என்று கேட்டுள்ளார். அப்போது துரை அவரிடம், அந்த பாடல் காட்சியில் அந்த ஷாட் முடியும் போது லதா உங்களை கட்டிப்பிடித்த சமயத்தில் அவர் அணிந்திருந்த உள்ளாடையில் பின்புறம் தைக்கப்பட்டிருந்த தையல் பிரிந்து விடுபட்டு மேலொன்றும் கீழ் ஒன்றுமாக அந்த ஆடை தொங்கியது. அதை நான் கவனித்து விட்டேன். அதை அப்படியே வைத்தால் அந்த காட்சி நன்றாக இருக்காது. அதனால்தான் ஒன் மோர் கேட்டேன் என்று கூறினார். இந்த விஷயத்தை படப்பிடிப்பில் உள்ளவர்கள் யாரிடமும் என்னால் சொல்ல முடியாதே, ஆனால் விஷயம் தெரியாமல் என்னை நான்சென்ஸ் என்று திட்டிவிட்டார்கள் என வருத்தப்பட்டார். அதன் பிறகு அமைதியாக எம்ஜிஆர் நாற்காலியில் வந்து அமர்ந்தார். லதாவை அழைத்து அவர் காதில் விஷயத்தை கூறி உடை மாற்றி வரும்படி அனுப்பி வைத்துவிட்டார். பின்னர் தனது சம்பந்தியும் இயக்குனருமான சங்கரை அழைத்து, உங்களுக்கு வயதாகிவிட்டது, அதனால் பிரஷர் அதிகமாகிவிட்டது. நீங்கள் ஒரு இயக்குனர் தான், மரியாதைக்குரியவர் தான். ஆனால் இப்படி படப்பிடிப்பில் இத்தனை பேர் மத்தியில் ஒரு இணை இயக்குனரை நான்சென்ஸ் என திட்டியது தவறு. அவர் எனக்கு பதிலாக என்னுடைய வேலையை கவனிக்கும் இணை இயக்குனராக பொறுப்பு வகிக்கிறார். இந்த படத்திற்கான நல்லது கெட்டதுகளில் அவருக்கு தான் முழு பொறுப்பு இருக்கிறது. நாளைக்கு ஏதாவது தவறு நடந்தால் அவரை தான் நான் கேட்பேன். அதற்காக தான் அந்த காட்சி எடுக்கப்பட்ட விதம் சரியில்லை என்பதற்காக ஒன் மோர் கேட்டிருக்கிறார் என்று இணை இயக்குனர் துரையை விட்டுக் கொடுக்காமல் பேசிய எம்ஜிஆர் திரும்பவும் அந்த காட்சியை எடுக்கும்படி கூறிவிட மீண்டும் அந்த காட்சி எடுக்கப்பட்டது.